நாடு முழுவதும் இன்னும் எம்பி தேர்தலே நடந்து முடியாத நிலையில் தமிழக பாஜக அடுத்த அதிரடியை கையில் எடுத்துள்ளது. இதுதான் தமிழக அரசியல் கட்சிகளை வியப்புக்கும் ஆளாக்கி வருகிறது. கடந்த வாரம் கோவை மாவட்ட பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது தமிழக பாஜக தலைவர் சில முக்கிய அறிவுரைகளை கட்சி நிர்வாகிகளுக்கு தந்திருக்கிறார். அதாவது குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்கு 500 நாட்கள் தான் உள்ளது அப்படின்னும், சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இப்போதிலிருந்தே நாம் திட்டமிட வேண்டும், தயாராக இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக வட மாநிலங்களுக்கு சென்று பாஜகவிற்கான வாக்கு சேகரிப்பு பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது அவசியம் அப்படின்னும், வட மாநிலங்களில் தேர்தல் பணிகள் வெற்றிக்கான வியூகம், களத்தில் பணியாற்றுவது உள்ளிட்டவைகளை அங்குள்ள பாஜகவினர் எப்படி கையாள்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுக்கு பலனளிக்கும் அப்படின்னும், நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு கிடைத்த தகவலின்படி பூத் கமிட்டி நம்மிடம் பலகீனமாக இருக்கிறது, அதனால் பூத் கமிட்டியை வலிமைப்படுத்த நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்று அட்வைஸ் செய்திருக்கிறார் அண்ணாமலை. நடந்து முடிந்த எம்பி தேர்தல் இளைஞர்கள் பலருக்கும் வாய்ப்பு தரவில்லை, அதே போல புதியவர்களுக்கும் வாய்ப்பு தரவில்லை. முக்கிய பதவியில் இருப்பவர்களுக்கும் சீனியர்களுக்கும் பிரபலங்களுக்குமே இந்த முறை தேர்தல் வாய்ப்பு தரப்பட்டது. முக்கிய பிரமுகர்களை நிறுத்துவதன் மூலம் ஒரு சில இடங்களையாவது கைப்பற்ற முடியும் என்ற தமிழக பாஜக கணக்கு போட்டது. இந்த காரணத்தை அடிப்படையாக வைத்தே தொகுதிகளில் தாராளத்தையும் காட்டியது. ஆனால் திட்டமிட்டபடி பாஜகவின் கணக்குகள் தவிடுபொடியாகிவிட்டதாம். அடிமட்ட நிர்வாகிகளுக்கே முறையான பணம் போய் சேரவில்லையாம். அது மட்டுமல்லாமல் இது போன்ற சிக்கல்கள் வரப்போகும் சட்டசபை தேர்தலில் வரக்கூடாது என்பதற்காக இப்போதே தமிழக பாஜக அலர்ட் ஆகியிருக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக சட்டசபை தேர்தலில் அதிக சீட்டுகளில் போட்டியிட முடியும் என்பதால் ஏராளமான இளைஞர்களுக்கும் புதுமுகங்களுக்கும் வாய்ப்பு தரப்போகிறதாம் தமிழக பாஜக. இது குறித்து மாநில தலைவர் அண்ணாமலையும் தன்னுடைய நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். களப்பணியில் தீவிரமாக பணியாற்றி செல்வாக்கு பெறுபவர்களுக்கே அதிக வாய்ப்பு தரப்படும். சட்டசபையில் சீட் கிடைக்காவிட்டாலும் அடுத்து வரும் உள்ளாட்சி தேர்தலில் அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் வெற்றி பெறுவதை இலக்காக வைத்து செயல்பட வேண்டும் என்கிறாராம். இந்த எம்பி தேர்தலுக்காகவே கடந்த 2 வருடங்களுக்கு முன்பே இதற்கான ஆயத்த பணியில் இறங்கியிருக்கிறார் அண்ணாமலை. தமிழ்நாட்டிலேயே மற்ற கட்சிகளை விட எம்பி தேர்தலுக்கு முந்திக் கொண்டு ஆர்வம் காட்டியவர் அண்ணாமலை தான். அந்த வகையில் மதுரையில் பாஜகவின் முதல் ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தி திராவிட கட்சிகளுக்கே டஃப் தந்திருக்கிறார். அந்த வரிசையில் இப்போதும் லோக்சபா தேர்தல் முடிந்த சூட்டோடு சட்டசபை தேர்தலை சந்திப்பது குறித்து பேச்சினை அண்ணாமலை ஆரம்பித்துள்ளது பலரையும் கவனத்தையும் பெற்று வருகிறது. அத்துடன் பாஜகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக கருதப்படும் இளைஞர்களும் இந்த முறை வாய்ப்பு அளிக்கப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சிகளின் கவனத்தையும் திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.